பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களுக்கு ராம்சார் அங்கீகாரம் கிடைத்த போது பாராட்டிய முதலமைச்சர் தற்போது விதிமுறைகளை மீறி குடியிருப்புகள் கட்ட இசைவு தெரிவித்தது ஏன் என வினா எழுப்பியுள்ள முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், பிரிகேட் நிறுவனத்தின் கட்டுமான திட்டங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பாக இசைவு வழங்கியதில் சுமார் நூறு கோடி ரூபாய் அளவுக்கு கையூட்டு பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ராம்சார் அங்கீகாரம் கிடைத்ததற்கு தமிழக வனத்துறைக்கு பாராட்டெல்லாம் தெரிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து நான்கு ஹெக்டேர் பரப்பளவு உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு ராம்சார் அங்கீகாரம் கிடைத்திருக்கும் நிலையிலே பதினான்கு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு பிரிகேட் என்ற நிறுவனம் அனுமதி கோரியிருக்கிறது. இந்த திட்டத்தின் மதிப்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பிரிகேட் நிறுவனத்தின் கட்டுமான திட்டத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி வழங்கப்பட்டதில் சுமார் நூறு கோடிக்கு மேலே லஞ்சம் புழங்கியிருப்பதாக இன்றைக்கு விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன் என்று முழங்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த கட்டுமான அனுமதி முறைகேடுகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? சிஎம்டிஏ, வனத்துறை, சுற்றுச்சூழல் அமைச்சர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் மக்களுக்கு என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆகவே இந்த சதுப்பு நிலம் தலைநகரில் உள்ள ஒரே ஒரு ஈரநில பகுதியை கூட நம்மால் காப்பாற்ற முடியவில்லை என்கிற கவலை இன்றைக்கு தலைநகரில் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் எழுந்திருக்கிற அந்த வேதனையை பகிர்ந்து கொண்டு இதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு ஒரே வழி ஆட்சி மாற்றம்.